வணக்கம் Astro_Tech நேயர்களே, நாம் இன்னைக்கு பார்க்கறது கிரகங்களின் முதிர்ச்சி காலம். இதை பற்றி முதல்ல ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தாலுமே கூட உங்களில் சில பேருக்கு இது ஒரு சந்தேகத்தை கொடுக்கும். ஏன்னா இது என்னடா புதுசா இருக்கு, ஒரு கிரகம் முதிர்ச்சி காலம்னு ஒன்று சொல்றாங்களே, இது என்ன புதுசா இருக்கு அப்படின்னு. ஆனால் இதை நீங்க ஜாதகத்துல ஆன்லைன்ல பார்க்கும்போது சில சைட்ல உங்களுக்கு இதை பற்றிய ஒரு குறிப்பு இருக்கும். குமார பருவம், பால பருவம், கௌசிக பருவம் அப்படிங்கிற மாதிரியான சில குறிப்புகளை எல்லாம் கொடுத்திருப்பாங்க. இதே பல ஜோதிட நூல்களும் இதையே சொல்கின்றன. இதனை மறைபொருளாக சொல்லியிருக்கின்றன. அதை திருத்தி நான் இன்றைய காலத்திற்கு ஏற்ப நான் அதை வயதாக முதிர்ச்சி காலமாக குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றேன். உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த இதுலேயே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒவ்வொரு கிரகத்திற்கும் இவ்வளவு காலத்திற்கு அப்புறம் முதிர்ச்சி ஆகும் அப்படின்னு. இது என்ன முதிர்ச்சி அப்படிங்கிறது, ஒரு மனிதன் வந்துட்டு தெளிவுக்கு வர்றது அப்படிங்கிறத சொல்லலாம். சரி, இப்ப உங்களுடைய ஜனன காலத்துல நடப்பு திசை எதுவோ அந்த திசை காலத்தில் தான் உங்களுக்கான தெளிவு கிடைக்கும் என்பது. உதாரணமாக இப்ப ராகு காலம், ராகு திசை என்று எடுத்துக்கொண்டால் அது 42 வயதுக்கு மேலதான் அந்த ஜாதகர் தன் வாழ்க்கையில் ஒரு தெளிவான முடிவை எடுப்பதோ அல்லது நல்ல பலன்களை பெறுவதற்கோ வாய்ப்புகள் இருக்கும் என்பது பொது விதியாக இருக்கின்றது. இது நடைமுறையிலும் அங்கங்கு நம்மால் தெளிவுபடுத்திக் கொள்ள முடிகின்றது. அதே போலதான் மற்ற கிரகங்களுக்கும், நம்ம ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த மற்ற கிரகங்களுக்கும் அதே ஒரு விதிகள் தான். இந்த விதியில் முதலில் பார்ப்பது சனி, சூரியன் என்று பார்த்தால் சூரியனுக்கு 24 வயது என்று ஒரு குறிப்பு சொல்கின்றது. 24 வயது என்பது சரியான ஒரு முதிர்ச்சி பருவம் தான், திருமண வயதுக்கான பருவம். அந்த வயதில் தான் ஒரு ஜாதகர் என்பவர் ஜாதகர் தெளிவான ஒரு முடிவை எடுக்கக்கூடியவராக இருப்பார். சந்திரன் 24 வயது. சந்திரன் 24 வயது என்பது மனநிலையில் தெளிவை கொடுக்கக்கூடிய வயதாக இருக்கின்றது. சுக்கிரன் 25 வயது. 25 வயது சுக்கிரன் என்பவன் தான் தன் ஒரு ஜாதகரின் வாழ்வில் திருமணம், ஆசைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முதிர்ச்சியும் தெளிவையும் கொடுக்கக்கூடிய வயது என்பதால் புதன் 32 வயது என்பது. குரு 16 வயது. ஞானம், அறிவு, தெளிச்சி, அனுபவ முதிர்ச்சி என்பது குருவினுடைய வயதை சொல்வது 16 வருடங்கள். இதில் சனி, ராகு, கேது இவர்களுக்கு ஜாதக ரீதியாக திசை ரீதியாக இவர்களுக்கு முதிர்ச்சி பருவம் என்பது கிடையாது. இது நிரந்தரமான ஒரு உறுதியான தன்மையில் ஜோதிடம் குறிப்பிடுகின்றது. ஏனென்றால் சனி கிரகன் கர்மகாரகன் என்பதனால் 36 வயது வரையான மனிதனுடைய முயற்சிகள் இவைகளில் தெளிவும் அனுபவமும் 36க்கு மேல் அவனுக்கு பலனாக மாறும் என்பதை ஜோதிடம் சொல்கின்றது. இந்த ராகு கேதுக்களுக்கும் அது போலத்தான். ஆனால் இதை நடப்பு திசையில் ஒத்து வைத்து சொல்லும் பொழுது நமக்கு ஜாதக பலன் என்பது நமக்கு சரியாகவே இருக்கின்றது.
இதுதான் சிலருக்கும் பலருக்கும் நமக்கு குழப்பத்தை கொடுப்பது. நமக்கு ஜாதகம் ஜோதிடர் சொல்லும் பலன்கள் நமக்கு நடைமுறையில் நடக்காததற்கு காரணமாக பின்புலத்தில் இருப்பது இந்த கிரகங்களின் முதிர்ச்சி வயதுகள் அந்த நேரத்தில் சரிவர இல்லாத காரணத்தினால்தான். இதில் சனி கிரகம், ராகு, கேதுக்கள் இவர்களுடன் இந்த குரு மற்ற கிரகங்கள் முதிர்ச்சி காலங்களோடு இணையும் பொழுதுதான் பலன்கள் கிடைக்கும் என்பதும் ஜோதிடத்தின் மறைபொருளான விளக்கம். ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் பதிவிடுங்கள். நம்மளுடைய கருத்துக்கள் என்பது, விதிகள் என்பது வெறுமனே உருட்டுகளாக இல்லை, உறுதியான தகவல்களாக இருக்கின்றது. அதை உறுதிப்படுத்துவதற்கு உங்கள் ஜாதகத்தில் உங்கள் அனுபவத்தில் எப்படி இருக்கின்றது என்பதை எனக்கு தெரியப்படுத்தவும்.